வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, தெய்வீக சிந்தனையோடு. வேல் பூஜை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வேல் பூஜையை எப்படி பண்ணுறது, வேல் பூஜை பண்ணுறதுனால என்ன பயன், இந்த வேல் பூஜைக்கான ஏதோ சிறப்பாக இருக்கிறதா, எல்லாருமே பயன்படுத்தலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வேல் என்பது மிகப்பெரிய உண்மையான ஒரு உன்னதமான ஒரு தெய்வீகமான ஒரு விஷயம். வேல் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா நம்மளை காக்கும் அரணாக, காக்கும் ஒரு அம்பாகத்தான் கருதப்படுகிறது. முருகனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாகவும் மக்களுக்கு அது மிகப்பெரிய பொருந்தும். வேல் உண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாரி வேல் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மனிதனை உச்சி முதல் பாதம் வரை, அதாவது தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய, அதாவது அந்த அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா இது தலை, இது லெஃப்ட் ரைட்டு, கும்பம், பீடம், பீஜியம், சாரம், சர்வம், வாழகம்னு சொல்லுவாங்க. இந்த மனிதன் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முழுக்க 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 தண்டுவடத்தை குறிக்கிறது தான் வேல். ஸோ அப்போ இந்த தண்டுவடம் எவ்வளோ உறுதியாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கையும் ஆன்மாவும் சிறப்பாக நீண்ட நாள் வாழுமோ, அதேமாரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேல் பூஜை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூட அனைவருக்குமே ஆயுள் பெருக்கம் இருக்கும், பாதுகாப்பு. இதுமாரி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா அது முருகனுடைய வேல். சூலம் தாயாருடையது, அது மிகப்பெரிய சக்தி இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வேல் பூஜை செய்வதால் பணப்பெருக்கம் இருக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் விலகும், செய்வினை கோளாறுகள் வீட்டில் இருக்காது. அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா அறுத்து கொண்டிருக்கும் பிணி, வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன தலைவலியிலேருந்து மிகப்பெரிய வியாதி வரைக்கும் இருக்கக்கூடிய வியாதிகளை அறுக்கும் மிகப்பெரிய ஆயுதம் என்னென்னு கேட்டிங்கன்னா வேல். வீட்டில் யாராவது பெட்சிக்கில் இருக்காங்களா, ஒரு சின்ன வேல், அதாவது கருங்காலியாக இருக்கலாம், காப்பரில் செஞ்சதாக இருக்கலாம், இல்லை வந்து பஞ்சலோகத்தில் இருக்கலாம், வெள்ளியில் இருக்கலாம், எந்த ஒரு உலோகத்தில் செய்தாலும் வேல், அதை அழகாக அவங்க பக்கத்தில் ஒரு எலுமிச்சை மரத்தில் இப்படி குத்தி பக்கத்தில் வச்சாலே போதும், அந்த வேல் அந்த வியாதியை தீர்க்கும். அவங்க மருந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டே இருக்கட்டும். இதுதான் பகுப்பொருளாக ஆன்மீகமாக உள்ளே சேர்ந்து மருந்தாகி உள்ளே இருக்கக்கூடிய அந்த அறுக்கும், எதை உறுத்தி கொண்டிருக்கும் அந்த வியாதியை அறுத்து ஆப்ரேஷன் செஞ்சு வெளியில் போட்டுரும். எல்லாரும் கேட்கலாம், இது என்ன எவ்வளோ பெரிய விஞ்ஞான ரூபத்தில் ஒரு வேல் வச்சா உள்ளே போய் அறுக்குமா? பேசலாம், தவறில்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிள்ளையாகிய முருகன் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன் கத்தி. அப்போ வெறும் வேலை வச்சுட்டு பெரிய பெரிய மேஜர் ஆப்ரேஷன்லாம் பண்ண வேண்டியதானேன்னு நிறைய பேர் பேசுவீங்க. ஆனால் அது வந்து உள்ளே உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் எல்லாமே செய்யணும். நீங்கள் அந்த வேலை இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போய் ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட, எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, வெறும் வேலை வச்சு மூடத்தனம், இதை எப்படி ஆப்ரேஷனோட கம்யூனிட் பண்ணி பேசுகிறீங்கன்னு சொல்லலாம். இந்த வேல் தான் மறு உருவமாக சேர்ந்து அந்த டாக்டர் கையில் கூடிய கத்தியாக மாறும். சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், சக்ஸஸாக நான் சக்ஸஸான்னு சொல்லுவாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கோன்னு சொல்கிற அந்த டாக்டர் சொல்கிற அந்த வேல் தான் அந்த வேல்.
இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்மீகம் வேறு, நம்மளுடைய மருத்துவம் வேறு, ஆனால் ரெண்டும் கம்பைன் ஆகியிருக்கும். மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாத எதுவும் இல்லை. நான் இந்த வேல் பூஜை வீட்டில் நம்ம பூஜை ரூமில் ஒரு லெமன் ஒரு கனி சொருவிக்கோங்க, அதில் வந்து வேலை சொருவிடுங்க. இல்லையா பச்சரிசியில் அந்த வேலை சொருவிடுங்க. டெய்லி அதில் கற்பூரமும் ஊதுபத்தியும் ஆராதனை செய்து கொண்டிருந்தால், ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தால் மிகப்பெரிய சக்தி கிடைக்கும். உச்சி முதல் பாதம் வரை சர்வ ரோகமும் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சக்தி வேல் பூஜைக்கு உண்டு. அதனால தான் சொல்லியிருக்காங்க கொக்கருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளே இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய தீவினையை அரிக்கக்கூடிய சக்தி இந்த வேலுக்கு உண்டு, முருகபெருமானுடைய அருள். அதனால தான் சரவண பவ அப்படிம்பாங்க. சரவண பவன்னு சொல்லிட்டு காலையில் மேலேருந்து கீழே வரைக்கும் போகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரசரம் தலையிலேருந்து சரசிலேருந்து சிரசிலேருந்து அகம் பவம் பவம் பவானி வரைக்கும் கீழே வரைக்கும் போகும், அந்தணம் வரைக்கும். இந்த ஆதியை வந்து பூர்ணாகதி கொடுக்கறது வந்து இந்த வேலுக்கு உண்டு. அதனால தான் நம்ம வந்து கந்த சஷ்டியில் படிக்கும் போதே சொல்லியிருப்பாங்க, வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சர்வரோக நிவாரணி, வேலை கையில் வச்சுக்கிட்டு ப்ரே பண்ணாலே போதும் காரிய சக்தி ஆகும். அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன் இல்லையா, படுக்கையில் இருக்கவங்களுக்கு பக்கத்தில் ஒரு லெமனில் குத்தி வச்சுக்கிட்டே இருந்தாங்கனாலே போதும், அது அவங்களுக்கு நல்ல வைத்தியர்களையும் நல்ல மருந்தையும் கொண்டு வந்து கொடுக்குங்கிறது தான் என்னுடைய கான்செப்ட். சரிங்களா? ஸோ அதனால் பூஜை அறையில் வேல் பூஜை செய்தால் குடும்ப நலம், நலன், உடல் நலம், வியாதி போக்கம் இது எல்லாம் நடக்கும். ஸோ ஒரு வேல் வச்சு பூஜை செஞ்சால் சரியான ஒரு மருந்து வந்து சேரும், நல்லா மருத்துவர் வந்து சேருவாங்க. ஆக மொத்தத்தில் வியாதிகள் சீக்கிரம் குணமடையும். பணத்தடையும் ஒரு வியாதி தான். பணம் இல்லையா அதுவே மனசு ஒரு வியாதியை கொடுத்துரும். பணம் இல்லையா அதுவும் ஒரு வியாதி தான். ஸோ ஒவ்வொரு விஷயத்திற்கும் வேல் பூஜை பலவாறாக பல விஷயத்திற்கு நம்ம குடும்பத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். மிகப்பெரிய பலம், வளமை சேர்க்கும் பலம். நம்மளுடைய வீட்டிற்கு தேவையான அனைத்து வகையான சக்திகளும் வேல் பூஜை செய்வதால் பல நன்மைகள் வந்து செய்யும். அதனால தான் வேல் பூஜை செய்யுங்கன்னு சொல்கிறது. உச்சி முதல் பாதம் வரை ஒருத்தவங்க நல்லா இருந்தாலே போதுமான விஷயந்தான். நல்லா உழைப்பாங்க. எல்லாமே சிந்தனை நல்லா இருந்துச்சுன்னா நல்லா உழைப்பாங்க. அந்த சிந்தனைக்கான ஒரு ஒர்க் அவுட் இருக்கும், சீக்கிரம் வெற்றிக்கு கொண்டு போய் சேர்ந்துருவாங்க. அதனால தான் ஒரு லெமன் இல்லைன்னா பச்சரிசியில் அந்த லெமன் இதை குத்தி வச்சிட்டிங்கன்னா அதில் வெறும் கற்பூரம் காமிச்சாலே போதுமான விஷயந்தான். சரவண பவன் என்ற மந்திரத்தை முணுமுணுத்து கொண்டே வேலை சுற்றி 3 வாட்டி கற்பூரம் காமிங்க, மேலேயும் கீழேயும் ஆராதனை கொடுங்க, அந்த தீபத்தை மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுங்க. அதே வேலை நம்ம வீட்டில் ஏதாவது முக்கியமாக வெளியில் எங்கேன்னு போனோம்னாக்கா அந்த வேலை நம்ம காரில் எடுத்துகிட்டு போகலாம், கையில் எடுத்துகிட்டு போகலாம். காரிய சித்தி உண்டாகுவதற்கான அனைத்து வகையான சக்திகளையும் வேல் பூஜை செய்யும். ஆக ஒரு வீட்டிற்கு வளம் சேர்க்கக்கூடிய, பலம் சேர்க்கக்கூடிய அனைத்துமே இந்த வேல் பூஜையில் உண்டு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.